நான் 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 நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிற அந்த நான் அழிந்தால் மட்டும்தான் நீங்கள் இறைத்தன்மையை அடைய முடியும். அந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற நிலையை அடைய முடியும். அந்த நான்கிற ஆணவம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் இறைத்தன்மையை உணர முடியாது, அதனுடன் நீங்கள் கலக்க முடியாது. ஏன் அப்படின்னா இறை சக்தி இருக்கிற இடத்துல ஆணவம் இருக்க முடியாது. ரெண்டில் ஒன்று தான் இருக்க முடியும், ரெண்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது அப்படி தான் இருக்குது. நீங்கள் இப்போ சின்ன வயசுலேருந்தே நான் நான் அப்படின்னு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய பெற்றோரும் இந்த சமுதாயமும் அதை நிலைநிறுத்த சொல்லியே உங்களுக்கு கற்றுக் கொடுத்து நீங்கள் அப்படியே வளர்ந்து வந்தனால நீங்கள் என்ன செய்கிறீங்க, எல்லா விஷயங்களிலுமே அந்த நான் நான் அப்படி தான் செயல்பட்டுட்டு வரீங்க. அது உங்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து ஆன்மீகத்தில் உங்களுடைய பிறவி சூழலை நிறுத்துவதற்கான விஷயம் வரைக்குமே அப்படி தான் செயல்பட்டுட்டு வரீங்க. ஆனால் அது உங்களுடைய உலக வாழ்க்கைக்கு, உங்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு பணம் சம்பாதிப்பதற்கு உங்களுடைய நான் இருக்கலாமே தவிர இந்த இறைவழி பயணத்தில் அந்த நான் இருக்க முடியாது. இப்போ அத்தனை ஆன்மீக பயிற்சிகள் இருக்கே, இந்த பயிற்சிகள் எல்லாம் எதற்காக இருக்குது அப்படின்னா அந்த நானை அழிப்பதற்காகத்தான். அத்தனை பயிற்சிகளின் இறுதி நோக்கம், முடிவான நோக்கம் அதுதான். அந்த நான் அற்ற தன்மையில்தான் அந்த இறைத்தன்மை இருக்குது. உங்களுடைய நான் மரணம் அடைந்தால் மட்டும்தான் நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும். உங்களுடைய நான் செத்தால் மட்டும்தான் நீங்கள் சாகா வரத்தை அடைய முடியும். உங்களுடைய நான் இறந்தால் மட்டும்தான் இறைசக்தியின் ஜனனம் சாத்தியமான ஒன்று. ஆணவம் இருக்கிற இடத்துல இறைசக்தி இருக்க முடியாது, ஒன்று தான் அங்கே இருக்க முடியும், அப்படித்தான் அது இருக்குது. ஆனால் இதை நீங்கள் உணராமல் நான் தான் இறைவன், எனக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய உண்மையான மூலமான அந்த ஆதி சக்தியாக, பிரபஞ்ச சக்தியாக, இயற்கை முழுவதும் நிரம்பியுள்ள அந்த இறை சக்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அப்படி இல்லை. அந்த இறை சக்தியானது உங்களுடைய நான் இருக்கிற வரைக்கும் அது தன்னை வெளிப்படுத்தாது. உங்களுடைய நான் மறையும் போது தான் அது தன்னை வெளிப்படும். இறை சக்தியின் வெளிப்பாடு மட்டும்தான் உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்க முடியும். அப்போ தான் அது சாத்தியமான ஒன்று.
நீங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த நானை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து உருவாக்கி வச்சுருக்கீங்களே தவிர அது இல்லாமல் இருப்பது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதற்காக தான் ஆன்மீக பயிற்சிகள் அவ்வளோ பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் உங்களுக்கு இயல்பான வழியை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் உங்களுக்குள்ளே ஊடுருவி சென்று உங்களுடைய உணர்வில் நிலை பெற்று அதை சரியாக பற்றி கொண்டு அந்த நான் மறையும் போது இறை சக்தி அங்கு தானே வெளிப்படும். அதுதான் சாகாவரம் அப்படிங்கிறது. அதனால் உங்களுடைய நாணை இழக்க தயாராகுங்க. உங்களுடைய நாணை இழந்தால் மட்டும்தான் எல்லாம் வல்ல ஒன்றை பெற முடியும். உங்கள் நாணை நீங்கள் இழந்தால் மட்டும்தான் அனைத்திற்கும் ஆதாரமான ஒன்றை நீங்கள் பெற முடியும்.